Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். திருச்சிராப்பள்ளி மணப்பாறையை அடுத்த கே பெரியப்பட்டி கிராம பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சிப்காட் வளாகத்தில் ஜனவரி 2025ஆம் ஆண்டு 28ஆம் தேதி முதல் பிப்ரவரி 3ஆம் தேதி வரையில் பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் வைர விழா பொருள் திரளணி, அதாவது ஜாம்போரி என்ற நிகழ்வு நடைபெற்றது. கலைஞர் நூற்றாண்டு நினைவு வைர விழா ஜாம்போரி ரூபாய் 10 கோடி மதிப்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. 2025ஆம் ஆண்டு சாரண சாரணிய இயக்கத்தின் வைர விழா ஆண்டு ஆகும். இதனையொட்டி தேசிய அளவிலான கருணாநிதி நூற்றாண்டு நினைவு வைர விழா ஜாம்போரி நிறைவேறியதில் சில கருத்துக்களை அறிந்து கொள்ள அன்புடன் உங்களை அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். செயல் திட்டங்களை வெளியில் கொண்டு வரும் வகையில் மாவட்ட அளவில் பேரணிகள் மற்றும் தேசிய அளவில் 4 ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஜாம்போரிகளும் நடத்தப்படுவது வழக்கம். ஜாம்போரி என்பது தேசிய அல்லது சர்வதேச அளவில் அணிவகுத்து செல்லும் சாரணர்கள் அல்லது பெண் வழிகாட்டிகளின் ஒரு மிகப்பெரிய கூட்டமாகும். தேசிய அளவில் அனைத்து மாநிலங்களில் இருந்தும் சுமார் 25,000 சாரண சாரணியர்கள், திரிசாரண சாரணியர்கள், சாரண சாரணிய ஆசிரியர்கள் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் இந்த ஜாம்போரியில் கலந்து கொண்டார்கள். இவர்களுக்காக 2422 கூடாரங்கள் அமைக்கப்பட்டன. 350க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டன. 50க்கும் மேற்பட்ட கடைகளுடன் ஒரு மினி மார்க்கெட்டே உருவாக்கப்பட்டது. தடையில்லா மின்சாரம் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. 25 படுக்கை வசதிகளுடன் கூடிய 2 மருத்துவமனைகள், 15 ஆம்புலன்ஸ்கள், 15 நடமாடும் மருத்துவ வாகனங்கள் என சிறப்பான ஏற்பாடுகளுடன் ஒரு புதிய நகரமே இதற்காக தயார் செய்யப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழக சாரண இயக்க தலைவரான பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் தலைமையில் மாவட்ட கலெக்டர் உயர்திரு பிரதீப்குமார் அவர்களின் மேற்பார்வையில் ஏற்பாடுகள் மிகச் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது.
7 நாட்கள் நடைபெற்ற இந்த விழாவின் தொடக்கத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு தொடக்கி வைத்தார். ஜாதி மதத்தை கடந்து இந்தியாவின் குடிமகன் என்று அனைவரும் ஒரே இடத்தில் நீங்கள் ஒன்று கூடியிருக்கிறீர்கள். மனிதர்கள் வேறுபாடு பார்க்காமல் ஒன்று கூடி வாழ வேண்டும் என்பதுதான் கலைஞர் அவர்களின் குறிக்கோள் என சாரண சாரணியர் விழாவில் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றினார்கள். இவ்விழாவினை அதிகாரம் பெற்ற இளைஞர்கள் வளர்ந்த இந்தியா என்ற கருப்பொருளை கொண்டு அவர் தொடங்கி வைத்தார். கலைஞர் நூற்றாண்டு நினைவு புகைப்பட கண்காட்சியை திறந்து வைத்து சிறப்பித்தார் அவர். வைர விழா பெருந்திரளணி சிறப்பிதழ் மற்றும் அஞ்சல் உரையை துணை முதலமைச்சர் வெளியிட்டார்கள். இதனைத் தொடர்ந்து கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமார் சிறப்பு கையேட்டினை வெளியிட்டார். சாரண மாணவர்கள் 7 நாட்கள் தங்கியிருந்து தங்களது கலை உணர்வுகள், விளையாட்டு மற்றும் அறிவுத்திறன்களை வெளிப்படுத்தினார்கள். அவர்களது திறமையை சோதிக்கும் வகையில் தனித்திறன் மற்றும் குழுத்திறனை வெளிப்படுத்தும் வகையில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. சிறப்பு விருந்தினராக உலக அளவில் சாரணர் இயக்கத்தை தோற்றுவித்த பேடன் பவுலின் வழித்தோன்றல்களில் ஒருவரான டேவிட் பேடன் பவுல் ஆஸ்திரேலியாவில் இருந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பங்கேற்றார் என்பது சிறப்பு செய்தி. பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் தலைவரும் அமைச்சருமான மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் முன்னிலை வகித்து நாடு முழுவதிலும் இருந்து பல்லாயிரக்கணக்கான சாரண சாரணியரை வரவேற்று நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்தார்கள். 10க்கும் மேற்பட்ட மொழிகளில் வணக்கம் சொல்லி துணை முதல்வர் தனது உரையை தொடங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2020ஆம் ஆண்டு கலைஞரது ஆட்சி காலத்தில் 50வது ஆண்டு ஜாம்போரி நிகழ்ச்சி நடைபெற்றது. நவீன தமிழ்நாட்டின் சிற்பியான கலைஞர் அவர்கள் பாரத சாரண மற்றும் வழிகாட்டிகளின் பொன்விழா கொண்டாட்டங்களை மிகச் சிறப்பாக அப்போது ஏற்பாடு செய்திருந்தார். அவரது பாரம்பரியத்தையும் அவர் வகுத்த பாதையையும் பின்பற்றும் வகையில் இந்த வைர விழா நிகழ்ச்சிக்கு தேவையான அனைத்து ஆதரவினையும் நமது முதலமைச்சர் அவர்கள் வழங்கினார்கள். இவ்விழாவில் கலந்து கொள்ள இந்திய குடியரசுத் தலைவர் மாண்புமிகு திரௌபதி முர்முவிற்கு தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அழைப்பு விடுத்திருந்தார். இவ்விழாவில் தினசரி நிகழ்வுகளாக போட்டிகளாகவும் முகாம்களை, மாநில நுழைவாயில், சாரண சாரணிய திறன்கள், ஆக்க கலைத்திட்டம், ரங்கோலி, இசைக்குழு அணிவகுப்பு, வண்ணமிகு அணிவகுப்பு, உடல் திறன் வெளிப்பாடு, நாட்டுப்புற நடனம், திறன் வெளிப்பாடு, உலகளாவிய கிராமம், இளைஞர் மன்றம், உணவு திருவிழா, ஒருமைப்பாட்டு விளையாட்டு விழா, பலவண்ண ஒப்பனை பேரணி, வேடிக்கை செயல்பாடுகள், வீரதீர செயல்பாடுகள், அறிவுசார் செயல்பாடுகள், இரவு நடைப்பயணம், மிதிவண்டி பயணம், இராணுவம், விமானப்படை மற்றும் காவல்துறை சாகச நிகழ்ச்சிகள் மிகச் சிறப்பாக அரங்கேறின என்பது மனதிற்கு மகிழ்ச்சி தரும் ஒரு செய்தியாகும். பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் தேசிய முதன்மை ஆணையர் முனைவர் கே. கே. கண்டேல்வால் அவர்கள் பேசும்போது, இது ஒரு மிகச் சிறப்பான நிகழ்ச்சி. 75வது ஆண்டு விழாவை நாம் இங்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கலைஞர் அவர்கள் இந்த இயக்கத்திற்காகவும் சமூகத்திற்காகவும் போராடிய ஒரு மனிதர், பன்முகத்தன்மை கொண்டவர் அவர். கலைஞர் அவர்கள் ஒரு மாநில தலைவர் மட்டும் கிடையாது, அவர் ஒரு தொலைநோக்கு பார்வை உடையவர் என்று கலைஞருக்கு புகழாரம் சூட்டினார்கள். முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் சமத்துவபுரமே நிரந்தர ஜாம்போரி என துணை முதல்வர் அறிவித்தது அனைவர் செவியிலும் தேன் வந்து பாய்ந்ததாக இருந்தது. கருணாநிதியின் நூற்றாண்டு விழா முன்னிட்டு இந்த ஜாம்போரி நடத்துவது தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்கும் பெருமை தரும் செய்தியாகும். துணை முதல்வர் பெருந்திரளணி குறித்த சிறப்பிதழ், அதற்கான அஞ்சல் தலை ஆகியவற்றையும் வெளியிட்டார்கள். இந்த விழாவில் ஒரே நேரத்தில் சாரண இயக்க இறைவணக்க பாடலை 18,100 பேர் பாடினார்கள். 18,100 பேர் சாரண வணக்கம் செலுத்தினர். ஆக இந்த இரண்டும் இரண்டு உலகச் சாதனைகள் நிகழ்த்தப்பட்டதாக அமெரிக்காவைச் சேர்ந்த எலைட் உலக சாதனை நிறுவனம் பதிவு செய்துள்ளது என்பது நமக்கெல்லாம் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு செய்தியாகும். இந்த உலக சாதனைகள் மட்டுமல்லாது இந்த நிகழ்வுக்கு திருச்சி மாவட்டத்தை தேர்ந்தெடுத்தது திருச்சி வாழ் மக்கள் அனைவருக்குமான அங்கீகாரமும் மரியாதையும் ஆகும் என திருச்சி மாவட்டத்தை சார்ந்த ஒரு பெண் என்பதனையும் நான் பெருமையுடன் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.